பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தார். பெருந்தலைவர் காமராஜரை யார் தெரியுமா? அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் வந்து சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அமெரிக்க ஜனாதிபதி அப்ப அன்னை இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு 60 பேருடைய பெயரை எழுதி இதில் நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி இடத்திலே கேட்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், முதல் முதலில் விருதுப்பட்டியிலே பிறந்த எளிமையின் சின்னமாக இருக்கிற காமராஜரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி யார்? அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் சொல்லுகிறார். உடனே அவருடைய உதவியாளர் வைரவனிடத்திலே செய்தி போகிறது. உடனே காமராஜரை அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் சந்திக்க வேண்டுமா, அவரை உடனே சந்திக்க சொல்லுங்கள் என்று சொல்லி உதவியாளர் வைரவன் போய் கேட்கிறார். ஐயா, அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் உங்களை சந்திக்க வேண்டுமாம் என்று. உடனே பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? சந்திக்க முடியாதுன்னு போய் சொல்றாங்க. அப்படியே வைரவனுக்கு கை கால்லாம் விடவிடத்து போச்சு. என்னடா அமெரிக்க ஜனாதிபதி பெருந்தலைவர் காமராஜரை சந்திக்க உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, அன்னை இந்திரா காந்தி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, மொரார்ஜி தேசாய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார், பெருந்தலைவர் காமராஜர் வரமாட்டேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு, ஐயா நான் என்ன சொல்வது அப்படின்னு. உடனே பெருந்தலைவர் சொல்லுகிறார், எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு போய் சொல்லு அப்படின்னு. உடனே போய் வைரவன் போய் சொல்லுகிறார், பெருந்தலைவர் காமராஜருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அதனால் சந்திக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். உடனே வைரவன் நேர வந்தார். பெருந்தலைவர் காமராஜ் வீட்டுல வந்து கேட்டாரு, ஐயா நீங்க நல்லா தான் இருக்கீங்க, ஏன் அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்கவில்லை என்று கேட்ட போது பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், அறிவுலக ஆசானாக இருக்கிற பேரறிஞர் அண்ணா அமெரிக்காவுக்கு சென்ற போது அமெரிக்க ஜனாதிபதி நிக்சனை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் தமிழ்நாட்டில் இருந்து வந்த ஒரு தமிழனை சந்திக்க மறுத்து விட்டார். நான் என்ன வைத்துக்கிட அவனை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொன்ன வரலாறு அரசியல் நாகரிகம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே பெருந்தலைவர் காமராஜர் விருதுநகரிலே சீனிவாசன் என்ற மாணவனிடத்திலே தோற்றுவிட்டார் பெருந்தலைவர் காமராஜர். அப்ப பேரறிஞர் அண்ணா போய விடத்திலே போய் தொண்டர்கள் போய் சொல்லுகிறார்கள், காமராஜரை நாங்கள் தோற்கடித்து விட்டோம் என்று. யாரும் குதிக்காதீர்கள். ஏன் நான் உண்மையிலே வருத்தப்படுகிறேன். நான் 62 தோல்வியுற்ற போது கூட நான் வருத்தப்படவில்லை. நான் முதலமைச்சர் நாற்காலியிலே இருக்கும் போது எனக்கு சரியான எதிர்க்கட்சி தலைவராக இருக்க தகுதி படைத்தவர் காமராஜர் தான். அவர் இல்லை என்று சொல்லும் போது எனக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த சட்டமன்றத்திலே பொறுப்பேற்பதற்கு எனக்கு துன்பமாக இருக்கிறது, துயரமாக இருக்கிறது என்று பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, அது அரசியல் நாகரிகம். இன்னைக்கு அப்படி இருக்கிறதா? Jayalalitha எல்லாரையும் கேலி செய்தார், கிண்டல் செய்தார். சட்டமன்றத்தில் பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் கலைஞரை பத்தி வசை பாடுனா அந்த அம்மா அப்படியே பாத்தீங்கன்னா புன்னகை பூத்து சிரித்து ஒன்றும் கிடையாது நண்பர்களே. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் காலையிலே ஒரு சிறு காய்ச்சல் என்று சொல்லி அப்பல்லோ மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகிறார்.
ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன ஆனார், அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்பது கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை. சி.ஆர். சரஸ்வதினு ஒரு அம்மா, அந்த அம்மா பாத்தீங்கன்னா அப்படியே மேக்கப்ப போட்டுட்டு டிவியில வந்து சொல்லும், இப்பதான் அம்மா பொங்கல் சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, வடை சாப்பிட்டாங்க அப்படின்னு. ஒரு அமைச்சர் அப்படியே டிவி அப்படியே முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு டிவிக்கு முன்னாடி தான் அம்மா நல்லா இருக்காங்க, இப்பதான் காப்பி சாப்பிட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை பிணமாக கொண்டு வந்து பிணமாகவே வைத்துக் கொண்டு போயஸ் காட்டத்திலே முதல் முதலில் இரவு நடு 1 மணிக்கு பதவி ஏற்றுக்கொண்ட கும்பல் இந்த நாட்டில் இன்றைக்கு இருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் MGR ஐ விட ஒரு பெரிய தலைவர் வேண்டுமா? MGR கூட மரணம் அடைந்ததற்கு பின்னால் அவர் அடக்கம் செஞ்சுட்டு தாண்டா போய் பதவி ஏற்றாங்க. Jayalalitha வை பிணமாக வைத்துக் கொண்டு பதவி ஏற்றுக் கொண்டதென்றால் இந்த நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் தினகரன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, ஐயோ ஏன் கேக்குறியா, ஆர்கே நகர் ஒரு தொகுதியில ஜெயிச்சதும் போதும். ஒருத்தன் சொல்றேன், இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஓசூர்ல தளியில நான் கூட்டம் பேசிட்டு வர்றேன். ஒருத்தன் பாத்தீங்கன்னா லாட்ஜில் சொல்றேன், திமுக இன்னமே அவ்வளவுதான், ஏன்னா இடைத்தேர்தல் தினகரன் உங்களால ஜெயிக்க முடிஞ்சா அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், டே ஏண்டா டே, திமுகவை மாறி தோத்த கட்சியும் கிடையாது, திமுகவை மாறி ஜெயிச்ச கட்சியும் வரலாறுல கிடையாது. நாங்கள் தோல்வி அடைந்தால் துவண்டு போவதும் கிடையாது, வெற்றி அடைந்தால் வெறி கொண்டாடுவதும் கிடையாது. தோழனே தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்க 72ல 154 சட்டமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு தனி மெஜாரிட்டியில ஆட்சி பீடத்துல உட்கார்ந்த இயக்கமும் திமுக. 90ல ராஜீவ்காந்தி செத்து போயிட்டாரு. 91ல தேர்தல் வந்துச்சு. திமுகவினுடைய நிலைப்பாடு ரெண்டே ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான், ரெண்டே ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர். எப்ப 91ல, அதுக்கு இடைத்தேர்தலில் ஜெயிச்சு ஒண்ணு. அப்ப தலைவர் கலைஞர் இடத்துல போய் கேட்டாங்க, ஐயா பத்திரிகையாளர் கேட்கிறான், தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்கீங்க, ஒன்னு துறைமுகம், இன்னொன்னு எழும்பூர், என்னையா நீங்க நினைக்கிறீங்க? அப்பதான் தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், புகை வண்டி நிற்கிற இடம் எழும்பூர், கப்பல் நிற்கிற இடம் துறைமுகம். தமிழனுடைய மானம் கப்பலிலும் ரயிலிலும் ஏறாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்ன தலைவர் எங்கள் தலைவர். மறுக்க முடியுமா? ஏண்டா 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட விளக்கம் கொடுத்தது எங்க தலைவர். அதையும் பாத்தீங்கன்னா இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக 2 பேரும் ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாங்க. சட்டமன்றத்தில் திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? ஜீரோ. சட்டமன்றத்தில் திமுகவின் நிலைப்பாடு ஜீரோ. ஏண்டா நாங்க 96ல ஆட்சிக்கு வரலையா? 2006ல ஆட்சிக்கு வரலையா? என்னடா டே, திமுகவை பத்தி நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க, இது ஒரு அரசியல் இயக்கம் மட்டும் கிடையாது, இது ஒரு சமுதாய பேர் இயக்கம். இந்த நாட்டில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மக்கள் பணியாற்றுகிற இயக்கம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திமுக தந்த கட்டளையை இந்த மக்களுக்கு பணியாற்றுகிற இயக்கம் திமுக. மறுக்க முடியுமா? ஒண்ணும் இல்ல. நாங்க இப்ப ஏழு வருஷம் ஆச்சு, 7-7.5 ஆண்டு காலம் ஆகுது திமுக ஆட்சி படத்துல இல்ல. இன்னைக்கு ஒண்ணும் பாருங்க, டீ கடையில போய் பாருங்க, கம்பீரமா அந்த கருப்பு சிகப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு கருப்பு சிகப்பு துண்டை போட்டுக்கிட்டு திமுக தொண்டை டீ கடையில போய் டீ குடிச்சாத்த அவனுக்கு தெம்பு. ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டினா அந்த கரை வேட்டித அவனுக்கு உயிரே தன்மான நம்பிக்கை திமுக தொண்டர்கள். திமுக காரர்கள் அப்படி கிடையாது தோழர்களே. ஆட்சியில இருந்தாலும் வேட்டி கட்டுவோம், ஆட்சியில இல்லாட்டினாலும் வேட்டி கட்டுவோம். கரை வேட்டிய உயிரா நினைக்கிற தொண்டன் திமுக இருக்கும், வேற எந்த இயக்கத்திலையும் கிடையாது. தோழர்களை எண்ணி பார்க்கணும், எந்த இயக்கத்திலையும் திமுகவுக்கு கிடைச்ச தொண்டர்கள் மாதிரி எந்த இயக்கத்துக்கும் கிடையாது. இப்ப சொல்றான் ஒண்ணு இல்ல, புரட்சி நடிகர் MGR கலைஞருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து நல்ல நண்பர்களா இருந்தாங்க. நண்பர்களா இருந்து 72 புரட்சி நடிகர் அதிமுக என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து விட்டு சென்று விட்டார். திமுகவிலிருந்து பிரிந்து சென்று விட்டார். உடனே என்ன சொன்னார்கள் தெரியுமா? MGR ஐ வைத்துத்தான் இந்த திமுக என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், மடையர்களே, MGR உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிக்க வச்சது நாங்க தான்டா தெரியுமா? MGR உதயசூரியன் சின்னத்தை கொடுத்து பரங்கிமலை தொகுதியிலே வெற்றியடைய செய்தது திமுகடா. ஏண்டா MGR போயிட்டா திமுக போயிருமா? MGR 72 கட்சியை தொடங்கினார். 72 திண்டுக்கல் இடைத்தேர்தல் நடந்தது. ஓஏகே மாயக்கத்தேவன் என்கிறவர் போட்டியிட்டு அதிமுக பாராளுமன்ற உறுப்பினராக சென்றார். 77 அவர் ஆட்சி பீடத்தில் வந்தார். 77 ஆட்சியில் இருந்தார். அப்ப இன்றைக்கு தொழிலதிபராக இருக்கிறவர், பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் முதலாளியாக இருக்கிற MGR ஐ காரிலே வைத்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். எங்கே தெரியுமா? சென்னையிலே இருந்து செங்கல்பட்டு வரை காரிலே, அம்பாசிட்டர் காரிலே புரட்சி தலைவர் MGR ஐ பக்கத்திலே வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டி சென்று கொண்டிருக்கிறார். செல்லும் போது சொன்னார், தலைவர் அவர்களே, MGR அண்ணே, என்னதான் இருந்தாலும்னே தலைவர் பேரை சொல்லி அவன் உங்க மேல எப்பவுமே பொறாமையாத்தானே இருப்பான், உங்களை எப்படா கவுத்தணும்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கலைஞரை புரட்சி நடிகர் MGR இடத்துல குறை சொல்லி கொண்டு வருகிறார். மறைமலை நகர் வழியாக அந்த அம்பாசிடர் கார் போய்கிட்டு இருந்துச்சு. MGR, டேய் வண்டியை நிறுத்துறா அப்படின்னு சொன்னார்.
ஒரு நாள் ஒரு பொழுதாவதும் என் நண்பன் கலைஞர் எனக்கு தலைவராக இருந்தவர், அவரை பத்தி நீ எனக்கிட்டயே குறை சொல்லினா நீ என்னைய போய் எங்க குறை சொல்ல மாட்ட, இறங்குடா நாயின்னு சொல்லிட்டு நடு ரோட்டிலே விட்டு விட்டு சென்றவர் புரட்சி நடிகர். மறுக்க முடியுமா? எப்பேற்பட்ட தலைவன் தெரியுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. அன்புடன் Sivamuthuvalavan.